அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் முப்பத்தி எட்டாவது பாடல், வேண்டியதை வேண்டியவாறு அடைய. பவளக் கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவளத் திருநகையும் துணையாயெங்கள் சங்கரனை துவள பொருது துடியிடை சாய்க்கும் துணை முலையாள் அவளை பணிமின் கண்டீரமராவதி ஆளுகைக்கே. பாடலின் பொருள்: என் அன்னை அபிராமி பவளக்கொடி போலும் சிவந்த வாயை உடையவள், குளிர்ச்சி தரும் முத்துப்பல் சிரிப்பழகி. அது மட்டுமா, எம் ஈசன் சங்கரனின் தவத்தை குலைத்தவள். அப்படிப்பட்டவளை பணிந்தால் தேவர் உலகமே கிடைக்கும். ஆகவே அவளை பணியுங்கள். திருச்சிற்றம்பலம்.